தனுசு ராசி இரக்க குணத்தினால மற்றவங்க கிட்ட ஏமாந்து நிற்கக்கூடிய ராசின்னே சொல்லலாங்க. ரொம்ப நல்லவங்க, மற்றவங்க சொல்கிறத அப்படியே நம்பக்கூடியவங்க. ஆனால் இவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ரொம்ப பரிசுத்தமானதாக இருக்கும். அதாவது தன்னோட தேவையை கூட மற்றவங்களுடைய தேவையை பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. படிப்பின் வழியாக மற்றவங்களுடைய செமையாக நடத்தணும், படிப்பின் மீது ஆர்வம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட நிலையில் எப்பவுமே சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. தெளிவான சிந்தனையும் மனசில் நம்பிக்கையோடையும் வாழக்கூடிய தனுசு ராசிக்கு இரக்க குணம்னு சொல்லியாச்சு. நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்கன்னு சொல்லியாச்சு. இனியாவது கொஞ்சம் ஏமாறாமல் இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்களேன். என்னம்மா பண்ணுறது, பாசம் வச்சாச்சு, மற்றவங்கள மாதிரி எடுத்தெறிஞ்சு பேச முடியல, நேர்மையாக உழைக்கிறோம், நல்லாவே தெரியுது நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம அவங்கக்கிட்ட ஏமாறுறோம், ஆனால் நம்மளால் அவங்கள ஏமாத்துற மாதிரி ஒரு மாற்றமாக நடந்துக்கவே முடியலையேன்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட தனுசு ராசிக்கு கத்துனாலும் கதறினாலும் நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த ஒரு நிலை இருக்குமா அப்படின்னு எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. ஆனால் எப்போவும் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணியே பாதிக்கப்பட்ட தனுசு ராசிக்கு தெய்வங்களோட அனுகிரகத்தினால கிரகங்களினோட சேர்க்கையினால அது நல்லது நடக்க போகுதுங்க. அதுவும் இப்போ இருந்து நடக்க போகுதுங்க. 100க்கு 100% உங்களுடைய தலைவிதி மாறப்போகுதுங்க. என்னன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது சொந்த வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு, தொழிலில் வெற்றி. இந்த யோகத்தினால தனுசு ராசிக்கு இலக்கை அடையக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா ரணரோண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கலத்திர ஸ்தானத்தில் சூரியன், அவர் கூடவே குருங்க, அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி கிரகங்கள் வந்துட்டு வலம் வர்றாங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய எல்லாமே நல்லதாக தாங்க அமைய போகுது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் அதை சரியாக முடிவெடுக்க போகிறீங்க. அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை தரக்கூடியவங்க. தனக்கு எது சரின்னு பட்டுதோ அந்த விஷயத்தை கொஞ்சம் கூட தயங்காமல் சொல்கிறதும் சரி செய்கிறதும் சரி, கண்ணியம் கட்டுப்பாடுன்னு வாழக்கூடியவங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்கக்கூடியவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. எல்லாத்துலேயும் சரியாக இருக்கவங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை தேடி தேடி வரும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. அதுவும் அந்த தனுசு ராசிக்கு சொல்லவே தேவையில்லைங்க. நிறையா நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, இப்படி தாங்க.
இதே மாதிரி தான் இருந்திருக்கும். புலம்பி தள்ளி இருப்பீங்க. மனசில் நிறைய புலம்பல்களை வச்சுருப்பீங்க. திருமண வாழ்க்கையிலையும் திருப்தி இல்லாமல் இருந்திருப்பீங்க. நீங்களே பறிஞ்சு போய் இறங்கி போய் பேசினாலும் சரி, அந்த சூழல் உங்களுக்கு சாதகமாகவே இருந்திருக்காது. எல்லா சூழல்லையும் போராட்டமாக தான் இருந்திருக்கும். எல்லா முயற்சிகள்லையும் தடையாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் இப்போ சரியாக போகுதுங்க. அதாவது 4ஆம் இடம் அப்படின்னு சுகஸ்தானம், வண்டி, வாகனம், வீடு, கல்வி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய இடம். இந்த 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியான முயற்சிகளை நல்ல பலனை பார்க்க போகிறீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. குறிப்பாக மனசோர்வில் இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த காலம் சாதகமான காலகட்டமாக இருக்க போகுது. வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூருக்கு போகிறது, இந்த மாதிரியான யோகம் இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையிலையும் மாற்றம் வரப்போகுது. உயர் பதவி பெறதுக்கான யோகம் இருக்குது. உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் பலன்களையும் பெற போகிறீங்க. மேலும் சொல்லணும் அப்படின்னா திருமண வாழ்க்கையில் இதுவரைக்கும் திருமணம் கை கூடாதவங்க கூட, இல்லை ஆல்ரெடி திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூட இப்போ சரியாக போகுதுங்க. திருமணம் கை கூடி வரப்போகுது. திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலமான பலன்களை சிறப்பாக அடைய போகிறீங்க. பிடிக்காத வாழ்க்கையில் இருந்தவங்க கூட அதிலிருந்து வெளியே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியம் பெறதுக்கான யோகம் இருக்குங்க. காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் செய்யறதுக்கான யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி அப்படிங்கிறது மறையுதுங்க. பிரச்சனை சரியாகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு அடையுதுங்க. சிகிச்சை பெற்று வந்தவங்க கூட நிச்சயமாக இப்போ குழந்தை பாக்கியம் பெற போகிறீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய மாற்றம் இருக்குங்க. வீடு வாங்க போகிறீங்க. ஆடம்பர பொருள்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டு சேருது. குழந்தைகளோட கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளோட முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கவனம் வச்சுக்கோங்க. தேவையான உணவு பழக்க வழக்கங்களை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தூக்கமின்மையால் இருந்த ரொம்ப பாதிக்கப்பட்ட நீங்கள் இனி நல்லா தூங்க போகிறீங்க. நிம்மதியான வாழ்க்கை இருக்க போகுது. புதுசாக வண்டி வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. நிர்வாக திறமை, புத்திசாலித்தனத்தால் வெற்றி அடைய போகிறீங்க. கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில் செயல்படுவீங்க. எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற போகிறீங்க. குறிப்பாக ஆன்மீக காரியங்களில் ஈடுபட போகிறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களாக பார்த்துருப்போம். இப்போ கூடுதலாக நட்சத்திர பலன்களையும் பார்த்துடலாங்க.
இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மூல நட்சத்திரம், அடுத்தது பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய இந்த மூல நட்சத்திரம் படிப்பில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட காலம்தாங்க. உங்களுடைய நட்சத்திர ஸ்தானாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த நிலையில் ராசிநாதன் குரு பகவான் அவரோட பார்வையோட வழியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில், பார்த்துட்டு வரக்கூடிய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை குறைக்கிறாரு. உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்குது. வேலை தேடி வந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த முயற்சிகளில் உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். அரசு வழிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருந்து வந்த பிரச்சனை, நெருக்கடி, சங்கடம் எல்லாமே ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிக்குது. நினச்ச வேலையை நினச்ச மாதிரியே நடத்தி முடிக்க போகிறீங்க. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட இனி உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலையை அனுபவிக்க போகிறீங்க. வார்த்தைகளில் தெளிவு இருக்கணுங்க. பணப்புழக்கம் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் கவனம், எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக இருக்குங்க. சுபகாரியங்கள் தொடங்குறதுக்கு பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம் அப்படின்னா ஏகாம்பரேஸ்வரரை அனுதினமும் வழிபாடு செஞ்சால் வாழ்க்கையில் வளம் கூடும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. அடுத்தது பூராட நட்சத்திரம் தன்னோட நிலையில் எப்பவுமே சரியாக இருக்கக்கூடியவங்க. நீங்கள் உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வெற்றி நட போட போகிறீங்க. முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் சூரிய பகவானும் எடுத்த வேலை எல்லாமே முடிச்சு தரக்கூடிய சக்தியை கொடுக்குறாங்க. தடைப்பட்ட வேலைகள் எளிதாக நடக்க போகுது. புதிய முயற்சிகள் சாதகமாக மாறப்போகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுதுங்க. உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. விளையாட்டு முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கலைஞர்களுக்கும் சரி, வியாபாரிகளுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருதுங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குறிப்பாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவு வருதுங்க. அதே மாதிரி கோயில் வேண்டுதல் எல்லாமே இப்போ நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். உறவுக்காரர்களோட வருகையினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்குது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில் உயர்வு உண்டாகுது. காணாமல் போன பொருள் கூட திரும்ப கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டங்க. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை மட்டும் நீங்கள் சுபகாரியங்களில் தொடக்கத்துக்கு அதனால் பயன்படுத்தாதீங்க. நல்லதே நடக்குங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்குங்க. அதீத நன்மைகளை கொண்டு வர முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் ஆண்டாள வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் கிடைக்குங்க. உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் சகாய ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறது நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை எல்லாத்தையுமே வெற்றிகரமாக மாற்றி கொடுக்குறாரு. தடைப்பற்ற முயற்சிகள் எல்லாமே இனி விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க. அரசு வழி முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வரும். தொழில் தொடங்குறதுக்கான நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி வந்து கிடைக்குங்க. நெருக்கடிகள் எல்லாமே விளங்குது. எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்க போகுதுங்க.